வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். மார்க்கெட் ஒரு பெரிய யூடர்ன் அடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு சில க்ளூஸ் கொடுக்கும் தெரியுமா? ஒரு டிடெக்டிவ் மாதிரி அந்த சிக்னல்களை எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க, இந்த இன்வெஸ்டிகேஷனை நாம இப்போவே ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒன்னு யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு ஹைவேல ஃபுல் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு you turn அடிக்க முடியுமா? சான்ஸே இல்ல, இல்லையா? முதல்ல வண்டியோட வேகத்தை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் தானே திருப்ப முடியும். நம்ம கார் மாதிரியே தான் மார்க்கெட்டும். அதுவும் உடனேலாம் you turn போட்டுறாது. முதல்ல கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், சில சிக்னல்ஸ் கொடுக்கும். நம்ம வேலை என்னன்னா, ஒரு சூப்பரான டிடெக்டிவ் மாதிரி அந்த முக்கியமான தடயங்கள் எல்லாம் கரெக்டா கண்டுபிடிக்கிறது தான்.
ஓகே, அப்போ நம்ம இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிடலாமா? ஒரு மார்க்கெட் you turn அடிக்க போகுதுன்னு நமக்கு முன்னாடியே காட்டி கொடுக்கற மூணே மூணு முக்கியமான க்ளூஸ நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம்.
சரி, நம்மளோட க்ளூ நம்பர் ஒன். இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம். மார்க்கெட்டை ஒரு மாடிப்படி ஏறி போற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அப்போ இது ரொம்ப ஈஸியா புரிஞ்சிடும். பொதுவா ஒரு மார்க்கெட் மேல ஏறும்போது அது பாட்டுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா புது புது உச்சத்தை தொட்டுக்கிட்டே போகும், அதாவது ஹையர் ஹைஸ். ஆனா ஒரு கட்டத்துல என்ன ஆகும் பாருங்க. அதால புதுசா ஒரு உச்சத்துக்கும் போக முடியாது. முன்ன இருந்த உச்சத்தை விட கொஞ்சம் கீழேயே ஒரு உச்சத்துல நிக்கும். இதுதான் லோவர் ஹை. இது நமக்கு கிடைக்கிற முதல் வார்னிங். அதுக்கப்புறம் என்ன ஆகும்? விலை அப்படியே சரிஞ்சு அது ஏறி வந்த கடைசி படிய, அதாவது ஹையர் லோவையும் உடைச்சிடும். இதுதான் நாம பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னு சொல்றோம். சிம்பிளா சொல்லணும்னா, ஏறிட்டு இருந்த மாடிப்பொடி இப்போ உடைஞ்சிடுச்சு. இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர், இதுதான் நமக்கு கிடைக்கிற முதல் தெளிவான க்ளூ. அதாவது அப் ட்ரெண்ட் இப்போ வீக் ஆயிடுச்சு, அதோட கடைசி சப்போர்ட்டும் உடைஞ்சு போச்சுங்கிறதுக்கான கன்ஃபர்மேஷனே இதுதான்.
அடுத்தது க்ளூ நம்பர் டூ. எப்படி ஒரு கிரைம் நடந்த இடத்துல சில சந்தேக நபர்கள் திரும்ப திரும்ப வந்து மாட்டிப்பாங்களோ, அதே மாதிரி மார்க்கெட் யூடர்ன் அடிக்கிற எல்லா இடத்துலயும் சில சார்ட் பேட்டர்ன்ஸ் தவறாம வந்து ஆஜராயிடும்.
இங்க நமக்கு ரெண்டு முக்கியமான சந்தேக நபர்கள் இருக்காங்க. மொத ஆள் Double Top. பாக்கறதுக்கு அப்படியே இங்கிலீஷ்ல எம் எழுத்து மாதிரி இருக்கும். பிரைஸ் ஒரு ஹைக்கு போயிட்டு திரும்பி அதே ஹைக்கு போக முடியாம கீழே விழுந்துடும். இதுக்கு என்ன அர்த்தம்? பையர்ஸோட பவர் காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது Head and Shoulders pattern. இதுல பாருங்க, நடுவுல ஒரு பெரிய தலை மாதிரி ஒரு உச்சமும் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் சின்னதா தோள் மாதிரி ரெண்டு உச்சங்களும் இருக்கும். இதுவும் புல்ஸ், அதாவது காளைகளோட பலம் வேகமா குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்ற ஒரு கிளியரான சிக்னல்.
இந்த ரெண்டு பேட்டர்ன்லயும் நெக்லைன் ஒரு லைன் இருக்கு பாருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல். ஒரு தடவை அந்த நெக்லைன் உடைஞ்சிடுச்சுன்னா அவ்வளவுதான், அந்த ட்ரெண்ட் மறுபடியும் மேல போறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு நாம கிட்டத்தட்ட முடிவு பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பார்க்க போறது க்ளூ நம்பர் த்ரீ. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான க்ளூ. இது ஒரு சீக்ரெட் வெப்பன் மாதிரி. பெரிய பெரிய ப்ரோ ட்ரேடர்ஸ்லாம் அவங்க சந்தேகத்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு இதை தான் யூஸ் பண்ணுவாங்க.
அப்படி என்னதான் அந்த சீக்ரெட்? கண்ணுக்கு தெரியாத ஒரு வீக்னஸ அவங்க எப்படிதான் கண்டுபிடிக்கிறாங்க?
அந்த ரகசியமே ஒரு முரண்பாடுதான். ஒரு சண்டைன்னு கூட சொல்லலாம். எதுக்கும் எதுக்கும் சண்டைனா, பிரைஸ் என்ன பண்ணுதுங்கிறதுக்கும்
அதோட உண்மையான உள் சக்தி என்ன சொல்லுதுங்கிறதுக்கும் நடக்கிற ஒரு சண்டை தான் அது. இப்போ நீங்க சார்ட்டை பாக்குறீங்கன்னு வைங்க. பிரைஸ் ஒரு புது ஹைய தொட்டிருக்கும். இத பார்த்தா அடடா, மார்க்கெட் இன்னும் மேல தான் போக போகுதுன்னு தோணும்.
ஆனா அதே சமயம் R S I மாதிரி அதோட சக்திய காட்டுற இண்டிகேட்டரை பார்த்தா அது முன்ன இருந்த ஹைய விட ஒரு தாழ்வான ஹைய தான் தொட்டிருக்கும். பாத்தீங்களா? இதுதான் அந்த முரண்பாடு. பிரைஸ் ஒன்னு சொல்லுது, அதோட பவர் இன்னொன்னு சொல்லுது.
டெக்னிக்கலா இதுக்கு பேரு தான் பேரிஷ் டைவர்ஜென்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா, பிரைஸ் மேல போற மாதிரி நம்மள ஏமாத்தினாலும் அதோட உண்மையான இன்ஜின் பவர் குறைஞ்சிடுச்சுன்னு நமக்கு சீக்ரெட்டா சொல்ற ஒரு சிக்னல் இது. இது ஒரு பயங்கரமான வார்னிங் பெல்.
ஒரு வகையில சொல்லப்போனா இது ஒரு ஜாக்பாட் சிக்னல்னே சொல்லலாம். ஏன் தெரியுமா? ஏன்னா கண்ணுக்கு தெரியற இந்த விலை ஏற்றம் ஒரு ஃபேக்கா இருக்கலாம்னு இது உங்களுக்கு பட்டவர்த்தனமா எச்சரிக்கை பண்ணுது.
சரி, நம்ம கையில இப்போ எல்லா க்ளூஸும் கிடைச்சாச்சு. ஒரு குற்றவாளிய கைது பண்ண எல்லா ஆதாரமும் கிடைச்ச மாதிரி. இப்போ இந்த எவிடன்ஸ் எல்லாம் வச்சு எப்படி துல்லியமா ஒரு ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஒரு ஸ்னைப்பர் மாதிரி யோசிங்க. எல்லா கண்டிஷனும் நூத்துக்கு நூறு சரியா அமைஞ்சா மட்டும்தான் ஷூட் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பொறுமையா இருப்பாங்க. நாமளும் அப்படிதான் இருக்கணும்.
இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிள் செக்லிஸ்ட். ஸ்டெப் ஒன், அவசரமே படாதீங்க. அந்த நெக்லைன் உடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸ்டெப் டூ, ஒரு பெரிய ரெட் கேண்டில் வந்து அந்த உடைப்ப கன்ஃபர்ம் பண்ணுதான்னு பாருங்க. ஸ்டெப் த்ரீ, உங்க சேஃப்டிக்கு ஸ்டாப் லாஸ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்த ஹைக்கு மேல செட் பண்ணுங்க. ஸ்டெப் ஃபோர், உங்க டார்கெட்டை அதுக்கு கீழே இருக்கிற அடுத்த முக்கியமான சப்போர்ட் லெவல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க. அவ்ளோதான்.
ஒரு முக்கியமான விஷயத்தை எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வேகமா போற ஒரு ட்ரெயினுக்கு முன்னாடி போய் நிக்க கூடாது. அதே மாதிரி தான் ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரெண்டுக்கு எதிரா நிக்காதீங்க. அதுவே நான் டயர்ட் ஆயிட்டேன், யூட்டன் அடிக்க போறேன்னு சிக்னல் காட்டுற வரைக்கும் பொறுமையா இருங்க.
ஓகே, இப்போ நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. இது உங்களுக்கான ஒரு டிடெக்டிவ் ஹோம்வொர்க்.
சரி, ஒரு ஃபைனல் செக்லிஸ்ட் மாதிரி நாம பார்த்த மூணு க்ளூஸையும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். Clue number one, break of structure, அதாவது அந்த மாடிப்படி உடைஞ்சிடுச்சா. Clue number two, reversal pattern, அது எம் பேட்டர்னா இல்ல ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸா. க்ளூ நம்பர் த்ரீ, டைவர்ஜென்ஸ், பிரைஸும் அதோட பவரும் வேற வேற கதை சொல்லுதா. இந்த மூணு க்ளூவும் ஒன்னா கிடைச்சிடுச்சுன்னா உங்க கையில ஒரு ஸ்ட்ராங்கான கேஸ் இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ உங்க டர்ன். நீங்களே ஒரு சார்ட்டை ஓபன் பண்ணுங்க. முன்னாடி நடந்த பெரிய பெரிய மார்க்கெட் சரிவுகளுக்கு முன்னாடி நாம இப்ப பேசின இந்த மூணு சிக்னல்களும் அங்க இருந்ததான்னு செக் பண்ணி பாருங்க. நீங்களும் ஒரு மார்க்கெட் டிடெக்டிவ் ஆகி உண்மைய கண்டுபிடிங்க பாப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.